கட்டு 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 கட்.
இப்படி எடுக்க சொன்னேன்ல, இப்படி.
ஆ.
ஏன் சாமி
என்ன தேங்காய் திருவிட்டு இருக்கீங்க? என்ன சமையல்?
இன்னைக்கு சமையல்லாம் ஒண்ணும் இல்ல.
ஆ.
அவ்வா வந்து இன்னைக்கு சங்கட சதுர்த்தி, அதனால அவ்வா கொலக்கட்டை செய்யணும்னுச்சு.
ஆ. ஆ.
அதுக்காக தேங்காய் உடச்சு திருகிட்டு இருக்கமா.
சரிங்கம்மா. ஒரு ஆ.
கொலக்கட்டை செஞ்சு பிள்ளைங்களும் ஸ்கூல் விட்டு வந்துடும். நம்ம ஆறு மணிக்கு சாம்பிராணி போட்டு சாமி கும்பிட்டு பிள்ளையாருக்கு சாமி கும்பிட்டு சாப்பிடலான்ட்டு திருகிட்டு இருக்கோமா.
ஆ. ஆ. சரிங்கம்மா. ரெண்டு மூடியுமே திருவணுமா?
ஆமா, ரெண்டு மூணு காப்ப நான் காப்பாடி அரிசி போட்டு மிக்சியில அரைக்கணும்.
ஆ.
அதனால அதை கழுவி நல்லா ஒரு மூணு மணி நேரம் ஊற வச்சு உணர வச்சுக்கிட்டேன்.
சரி சரி.
ஆ சரி, அதாம்மா அதான் தேங்காய் திருகிட்டு இருக்கோம்.
மிக்சியில் போட்டு அரைச்சிருக்கீங்களா?
ஆ, மாவு அரைச்சிட்டு வந்தோம்.
ஆ.
மாவு அரைச்சி மிக்சியில போட்டு எடுத்துக்கிட்டேன்.
ஆ. சரிங்கம்மா. அதில் அந்த தேங்காய் திருவி போடணுமா?
ஆமா போடணும்.
பொடி தேங்காய் திருவி போட்டு பிடிச்சி பிடிச்சி வைக்கணும்.
ஆமா, புளி கொழுக்கட்டை மாதிரி பிடிச்சி பிள்ளையாருக்கு சாமி கும்பிடுவோம்.
ஆ. சரி. ம்.
அம்மா என்ன வேலை பார்க்குறீங்க?
என்னம்மா இந்த சங்கராந்தி வருதுன்னா மாவு கொலக்கட்டை செய்து வேலை பார்க்குறோம்மா.
ஆ, சங்கட சதுர்த்திக்காக கொலக்கட்டையா?
கொலக்கட்டை
சரிம்மா சரிம்மா. என்னென்ன வச்சுருக்கீங்க?
தேங்காய் பூ
தட்டில் தேங்காய் வச்சுருக்கீங்களா?
தேங்காய் தேங்காய் பூ துருவி வச்சிருக்கோம்மா.
அப்படியா?
கொலக்கட்டைக்கு இந்த இருக்கும் பாருங்கம்மா.
காட்டுங்க. ஆமாம், சரி சரி. அது என்னம்மா தாம்பாளத்தில்?
பச்சரிசிம்மா ஊற வச்சு அதை நல்லா பச்சரிசிம்மா அதை மாவாக்கி மா கழுவி நல்லா காய விட்டு ஈர துணியில் இல்லாமல் நல்லா உணர விட்டு மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சிருக்கம்மா.
ஆ, தாம்பாளத்தில் ஆ ஆ ஆ கழுவி வெள்ளை துணியில் காய வச்சு எடுத்துக்கிட்டீங்களா? ஆ, காட்டுங்க.
கொலக்கட்டை செய்யணும்னா இந்தா பாருங்க.
ஆ சரிம்மா. இப்போ மாவில் என்னம்மா போடுறீங்க?
உப்பு போடுறோம்மா.
உப்பு கொஞ்சம் கம்மியாக போடுங்க. தேங்காய் பூலாம் போடுவீங்க போல இருக்குது, கம்மியாக போடுங்க.
கம்மி தேங்காய் பூவை போட்டு நல்லா பிசைஞ்சிக்கலாம்.
ஆ,
இந்த தண்ணியிலே
எல்லா பூவையும் போட்டுக்கிட்டீங்களா? போடுங்க போடுங்க.
எல்லா பூவையும் போட்டுக்கிறோம்மா.
போட்டு நல்லா பெசரி விட்டுக்கிறணும்.
பிசறிக்கிறணும்.
ஆ, நல்லா ஒன்று போல் ஒத்தா அப்படி பெசரிக்கிறணும், அப்படித்தானம்மா?
ஒன்று போல நல்லா ஒத்தாப்படி பிசறிக்கிறேன்.
ஆ,
பிசறிக்கிட்டு இந்த தேங்காய் பூ தண்ணி இருக்கு, தேங்காய் தண்ணி, அந்த தண்ணியும் இதில் மிக்ஸ் பண்ணி
தேங்காய் உடச்ச தண்ணி. ஆ, அது என்னம்மா ஊற்றுறீங்க?
தேங்காய் தண்ணியை ஊற்றி இந்த மாவுல பிசைஞ்சுக்கணுமா.
ஆ சரிம்மா, ஊற்றுங்க. அம்மா மாவு பிணைஞ்சிட்டிங்களா?
என்னம்மா மாவு பிணைஞ்சிட்டோம்மா.
சரி சரி. இந்த பக்குவத்துக்கு பிணைஞ்சிக்கிறேண்ணா.
இந்த பக்குவத்துக்கு பிணைஞ்சிக்கிறேன்.
ஆ சரி. இப்போ கொலக்கட்டையை செஞ்சு வைங்க. எதில் செஞ்சு வைக்க போகிறீங்க?
இட்லி பானையில எப்போ இலைய போட்டு அதை வைக்கிறது.
இட்லி பானையில் தண்ணி ஊற்றிருக்கீங்களா?
ஆமாம்மா, சும்மா ரெண்டு சொம்பு தண்ணி
எவ்வளோ தண்ணி ஊற்றிருக்கீங்க? சரி. இப்போ அந்த தட்டை அதில் வைக்க போகிறீங்களா?
இந்த தட்டை அதில் வச்சு அந்த மாவை கொலக்கட்டை கொலக்கட்டையாக பிடிச்சி வைக்கணும்.
ஆ, அதுக்கு மேலே என்ன வைக்கிறீங்க? இலை வைக்கிறீங்களா என்ன?
இலை இலை
இந்த இலையை போட்டு வைக்கணுமா?
இந்த இலையை போட்டு வைக்கணுமா. இந்த மாதிரிலாம் பிடிச்சி வைக்கணும்.
சரி வைங்க, செஞ்சு வைங்க. ஆ வைங்க. கொலக்கட்டையெல்லாம் உருட்டியாச்சாம்மா? பிடி கொலக்கட்டையா?
புளி கொட்டையெல்லாம் உருட்டியாச்சும்மா.
ஆ,
இட்லி பானையில் வச்சு வேக வைக்க போகிறேன்.
என்ன இலை வாழை இலையில வச்சுருக்கீங்களா?
வாழை இலையில வச்சிருக்கேம்மா.
சரிம்மா சரிம்மா சரிம்மா. மூடியை போடுங்க.
இப்படி வச்சு மூடிடணும்.
சரிம்மா சரிம்மா.
வேக வைக்கும்போது இப்படி மூடிடணும்.
ஆ, கொழுக்கட்டை அடுப்பில் வைக்க வைக்கிறீங்களா?
ஆமாம், கொழுக்கட்டையை நல்லா வேக விட்டு எடுக்கணும்.
நல்லா வேகணுமா? ஆ, வேகட்டும் வேகட்டும். இது எவ்வளோ நேரம் ஆகுமா வேக?
ஒரு அரை மணி நேரம் ஆகும்.
அரை மணி நேரம். ஏன்னா இலையில இருக்கிறதால, வாழை இலையில.
ஆமாம்.
ஆ, அம்மா கொழுக்கட்டை வெந்துருச்சா?
என்னம்மா வெந்துருச்சுமா? எப்ப
திறங்க பார்ப்போம், திறங்க.
நல்லா வெந்துருச்சு பாருங்க.
ஆ ஆ, கொழுக்கட்டை வெந்துருச்சுமா. சரிப்பா, எடுக்கலாமா?
ஆ, எடுக்கலாம்மா.
ஆ.